ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஆனியன் எக் மசாலா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனது 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப செவக்க தேவையில்லை. இப்போ இது கூட தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் தட்டி சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ இந்த எக் மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்குறேன். கூடவே மீடியம் சைஸ் தக்காளி 2, அதையும் இது போல் நீள்வாக்கிலேயே வெட்டி நம்ம சேர்த்துடலாங்க. தக்காளியை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுருவோம். லேசாக வந்து குழஞ்சி வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுறலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்குன்னு பார்த்திங்கன்னா மசாலா பொருட்கள் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருளை சேர்த்துட்டு நல்லா நல்லா வதக்கிடுங்க. இந்த பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியில் வந்து நல்லா இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்துட்டு அளவாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் 3 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து 2ஆக கட் பண்ணிடுவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணியெல்லாம் இஞ்சி ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு கட் பண்ண முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நீங்கள் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் இந்த முட்டையில் வந்து மசாலா பூரா பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், நல்லா முட்டையில் வந்து மசாலா பிடிச்சிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா அருமையான முட்டை மசாலா ரெடி. அதாவது ஆனியன் எக் மசாலா ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஆனியன் ஒரு முட்டையோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்ல சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நேரம் மதிய குழம்பு வைக்கிற பொதுவாக இது போல் நீங்கள் எக் ஆனியன் மசாலா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.